Hi everyone, welcome to S R Academy. Thiran work book மீண்டும் ஆரம்பிச்சாச்சு. ஸோ கண்டினியூஸாக வீடியோ போட போகிறோம், பாருங்கள். இதில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ் ஐந்தாவது லெசன். இது கிரேட் லெவலில் அஞ்சாவது வகுப்பு நிலை திறன்கள். இதில் எண்கள், அதில் கழித்தல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஒரு ஊரின் மக்கள் தொகை ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அதில் ஆண்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு எனில் பெண்களின் மொத்த எண்ணிக்கையை காண்க. மொத்த மக்கள் தொகையில இருந்து ஆண்களின் எண்ணிக்கையை நாம் கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பெண்களின் எண்ணிக்கை வந்துவிடும். ஸோ மொத்த மக்கள் தொகை ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு, அதில் ஆண்கள் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு. இதை நாம் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பெண்கள் பாருங்கள், ஆறில் நாலு போனால் ரெண்டு, ஐந்தில் மூணு போனால் ரெண்டு, ஏழில் ஆறு போனால் ஒன்று, ஆறில் மூணு போனால் மூணு. மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு பேர் தான் சரியான விடை. ரெண்டாவது கேள்வி, மணி தனது தென்னந்தோப்பில் இருந்த நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தேங்காய்களுள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு தேங்காய்களின் மட்டையை உரித்து விட்டான். ஸோ எனில் உரிக்கப்பட வேண்டிய தேங்காய்களின் எண்ணிக்கையை காண்க. ஸோ மொத்தமாக தென்னந்தோப்பில் இருந்த தேங்காய்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. அதிலிருந்து உரித்த தேங்காய்களை நாம் மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா விடை நமக்கு உரிக்கப்பட வேண்டிய தேங்காய்களின் எண்ணிக்கை வந்துடும். நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கழிக்கும்போது ஜீரோவில் நாலு போகாது. பக்கத்தில் கடன் வாங்கினா அஞ்சு என்னவாகுது, நாலுன்னு ஆகுது. இந்த ஜீரோ பத்து ஆகுது. ஸோ பத்தில் நாலு போனால் ஆறு, திரும்பி நாலில் அஞ்சு போகாது, பதினாலில் அஞ்சு போனால் ஒன்பது. அப்போ இது என்ன ஆகும், நாலுன்னு மாறும். நாலில் மூணு போனால் ஒன்று, இப்போ நாலில் ரெண்டு போனால் ரெண்டு. ஸோ விடை ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்த கணக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நாம போட்ட திறன் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல உங்களுக்கான லிங்க் இருக்கு. லிங்க் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவரை நாம போட்ட எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திறன் வீடியோக்கள் உங்களுக்கு வந்துவிடும்.
அடுத்தது பார்க்கலாமா? ரயில் நிலையத்திற்கு ஒரு நாளில் வந்த பயணிகளில் ஆண்கள் ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு, அப்புறம் பெண்கள் ஐயாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் எனில் பெண்களை விட ஆண்கள் எத்தனை பேர் அதிகம்? கவனிங்க, ஆறா ஆண்கள் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் இருக்காங்க. அடுத்து பெண்கள் ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ பெண்களை விட ஆண்கள் எத்தனை பேர் அதிகம்னா நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஸோ எட்டில் அஞ்சு போனால் மூணு, ஆறில் ஒன்பது போகாது, கடன் வாங்கினா இது நாலாவும் இது பதினாறாவும், பதினாறில் ஒம்பது போனால் ஏழு. அடுத்தது இந்த நாலில் ஐந்து போகாது, அது பக்கத்தில் போய் கடன் வாங்கினா நாலு பதினாலாவும், பதினாலில் அஞ்சு போனால் ஒன்பது, இங்கே ஆறு ஆயிடும், ஆறில் அஞ்சு போனால் ஒன்று. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. கடைசி கேள்வி. இந்த கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம வீடியோவை நீங்கள் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுவேன், தொடர்ந்து வீடியோக்களை போடுவேன். ரெண்டு, ஒரு துணிக்கடையில் வைக்கப்பட்டிருந்த மூவாயிரம் புடவைகளில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து புடவைகள் விற்கப்படாமல் உள்ளன எனில் விற்பனையான புடவைகளின் எண்ணிக்கை காண்க. ஸோ மொத்த புடவைகள் மூவாயிரம், அதில் விற்பனை ஆகாத புடவைகள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அப்போ இதிலிருந்து விற்பனை ஆகாததை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா விற்பனையான புடவைகள் வந்துவிடும். ஸோ மூவாயிரத்துலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தை கழிக்கிறோம். இதுவும் கடன் வாங்கி கழித்தல் தான். இந்த ஜீரோவிலேருந்து அஞ்சு போகாது, அது பக்கத்தில் போய் கடன் வாங்கலான்னு போனால் அங்கேயும் ஜீரோ தாங்குது, அதனால் ஒரு புண்ணியமும் இல்லை. அது அங்கே போனால் அடுத்ததும் ஜீரோ தாங்குது. அப்போ இங்கே போய் என்ன பண்ணுது, மூணு கிட்ட ஒரு கடனை வாங்குது. வாங்கினா மூணு ரெண்டாயிடுது. அதுக்கப்புறம் இங்கே பத்தாவது, அதுலேருந்து ஒரு கடனை வாங்கிட்டதால ஒம்பதாயிடுது. இதே போல் கடைசி இலக்கம் பத்து ஆயிடுது. பத்தில் அஞ்சு போனால் ஐந்து, ஒன்பதில் ஏழு போனால் ரெண்டு, ஒன்பதில் ஒன்பது போனால் ஜீரோ, ரெண்டில் ஜீரோ போனால் ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புடவைகள் விற்பனையாகி உள்ளன. ஸோ thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.